எச்.ஐ.வி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு 1 கோடியே 89 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் நடைபெற்ற உலக குருதி கொடையாளர் தின விழாவில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பூர் மருத்துவமனையில் போதிய மருத்துவர்களும் செவிலியர்களும் தற்போது பணியில் இருப்பதாக கூறினார். 2024-25 நிதியாண்டில் HIV AIDS தொற்றுக்குள்ளான பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நிதி உதவியாக மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்திற்காக 1 கோடியே 89 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
HIV AIDS தொற்றுக்குள்ளான மற்றும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நிதி உதவியாக மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் 7618 குழந்தைகளுக்கு 1 கோடியே 89 லட்சம் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.